Bheeman ஒருவருக்கு வணக்கம். தமிழ்நாடு நவ் அப்படிங்கிற ஒரு வலையொலியில ஒரு கலந்துரையாடல் நிகழ்வு வந்து ஒன்று நடத்தியிருந்தாங்க. முக்கியமாக வந்து தமிழ்நாட்டில் இளைஞர்களுடைய அரசியல் எதை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியும், தமிழ்நாட்டில் இப்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய அரசியல் களம் பற்றிய ஒரு காணொலியாகத்தான் அது இருந்தது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான்கு விருந்தினர்கள் வந்து பங்கேற்றிருந்தாங்க. முக்கியமாக idumbavanam karthick அவர்கள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து மிகவும் அறிமுகமான ஒரு நபர். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா dmk இருந்து yazhini, மருத்துவர் yazhini அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க வந்து கலந்துருந்தாங்க. ஜெகதீஸ்வரன் அப்படிங்கிற ஒரு பேச்சாளர், முன்னாள் தமிழக வெற்றி கழகத்தில் செய்தி தொடர்பாளராக இருந்து கட்சியை விட்டு வெளியே வந்திருக்கிறாராக வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. இன்னொரு சோசியல் ஆக்டிவிஸ்ட்ஸ் திரு பொன்ராஜ் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு பேர் வந்து இந்த கலந்துரையாடலில் பேசியிருந்தாங்க. நெறியாளர் மிகவும் நடுநிலையாக சிறப்பாக வந்து கையாண்டிருந்தார். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என் மனசுல பட்டதை நான் பட்டுன்னு சொல்லிடுறேன். இங்கே பேசின நாலு பேர்த்துல மூணு பேருமே சிறப்பான அரசியலை பற்றி பேசியிருந்தாங்க. அதாவது சீமான் அவர்கள் முன்னெடுக்கும் அரசியல் தான் சிறந்தது அப்படிங்கிறத நேரடியாகவும் மறைமுகமாகவும் சொல்லியிருந்தாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா idumbavanam karthick அவர்களும், மருத்துவர் அதாவது நம்மளுடைய சோசியல் ஆக்டிவிஸ்ட் திரு பொன்ராஜ் அவர்களும், ஜெகதீஸ்வரன் அவர்களும் வந்து சொல்லியிருந்தாங்க. இதில் வந்து ஆட் ஒன் அவுட் வித்தியாசமாக இருந்தது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா yazhini அவர்கள். ஏன்னா அவங்க வந்து திமுகவுக்கு ஆதரவாக வந்து பேசியிருந்தாங்க. இதில் பல விஷயங்கள் வந்து ரொம்ப ஆக்கப்பூர்வமாக முன்னெடுத்திருந்தாங்க, சிறப்பாக பேசியிருந்தாங்க. அதுக்கு பெரிய பாராட்டுக்களை வந்து தமிழ்நாடு நவ் வலையொலிக்கு வந்து நான் தெரிவிச்சுக்கணும்னு இந்த தருணத்தை வந்து நான் பயன்படுத்திக்கிறேன். இந்த மாதிரி ஆரோக்கியமான கலந்துரையாடல்கள் மற்றும் தரமான விஷயங்களை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது அப்படிங்கிறது வந்து வரவேற்கத்தக்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா நேற்று ஒரு காணொலி நான் வெளியிட்டிருந்தப்பவும் இதே மாதிரி தான் நான் சொல்லியிருந்தேன். இது பல இளைஞர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு காட்சியாக அமையும் அப்படிங்கிறது தான் ஒரு நல்ல விஷயம். இப்போ இதில் idumbavanam karthick அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கை கோட்பாடுகள் எந்த அளவுக்கு நாங்கள் வந்து முற்போக்கு சிந்தனையில இருக்கோம், அண்ணா அவர்கள் வந்து அமெரிக்காவிலிருந்து திரும்பி வரும்பொழுது இந்த மாதிரி ஆடு மாடு மேய்க்கிறத வந்து தொழிலாக மாற்ற போறேன்னு சொன்னப்போ அப்போ அண்ணா அவர்கள் சொன்னது வந்து பிற்போக்குத்தனமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தும், ஆடு மாடுகள் மேய்க்க சொல்றாங்க, மருத்துவராக்க சொல்றாங்க, நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் வந்து பள்ளி படிப்பில் வந்து ஒரு கட்டமைப்பை அமைச்சு கொண்டு வந்து ஒரு ப்ரொஃபஷனல் லைஃப்க்கு மக்களை கொண்டு வந்திருக்கோம், இவங்க எல்லாத்துக்குமே திரும்ப மடைமாற்றம் செஞ்சு திருப்பி கொண்டு போய் நீங்கள் வந்து ஆடு மாடு மேய்க்கிறத வந்து ஒரு இதாக வைக்கிறீங்க அப்படிங்கிறத yazhini அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. பொன்ராஜ் அவர்கள் வந்து எந்த அளவுக்கு கட்டுக்கோப்பான ஒரு அரசியல் அமைந்திருக்க வேண்டும், இளைஞர்கள் வந்து அரசியல் மயப்படுத்தப்பட்டிருக்க வேண்டும் அப்படிங்கிற கருத்தை முன்வைத்திருந்தார். அதே மாதிரி திரு ஜெகதீசன் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சி வந்து ஒரு எதிர்பாராத ஒரு அரசியலையும் ஒரு ஆபத்தான ஒரு அரசியலை முன்னெடுத்துட்டு போறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுதான் நான் அதை வந்து வெளியே வந்துட்டேன் அப்படிங்கிற கருத்தையுமே வந்து பதிவு செஞ்சிருந்தார். இதுல திரு பொன்ராஜ் அவர்கள் பேசக்கூடிய விதம், அவர் முன்வைக்கக்கூடிய கருத்துக்கள் அப்படிங்கிறது வந்து மிகவும் ஆக்கப்பூர்வமாக இருந்தது. முக்கியமாக அவர் சொன்னது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு கட்சினா ஒரு கொள்கை இருக்கணும், ஒரு கோட்பாடு இருக்கணும் அப்படின்னு வரக்கூடிய ஒரு இடங்கள்ல அந்த கட்சிக்கு வந்து இப்போ புதுசாக தமிழக வெற்றி கழகத்தை பற்றி பேசும் பொழுது அவருடைய தலைவருக்கு ஒரு பெரிய ஈர்ப்பு சக்தி இருக்கு. அதே மாதிரி அவருடைய தொண்டர்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி தான் வந்து கட்டமைக்கப்பட்டிருக்காங்க. அது மீறி போக திரைப்படங்களை பற்றியும் வந்து பேசியிருந்தார். மாஸ்டர் அப்படிங்கிற ஒரு திரைப்படம், போதை கலாச்சாரம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா துப்பாக்கி கலாச்சாரம், இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து சினிமாக்குள்ள வந்து இறக்கிட்டு ரசிகர்களை அப்படி கட்டமைச்சிட்டு அந்த ரசிகர்களை வந்து நீங்க எடுத்துக்கொண்டு வந்து நீங்க அரசியல்மயமாக்கப்படுறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த ரசிகர்களுடைய மனப்பான்மை மனநிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்துக்களை வந்து முன் வச்சிருந்ததுங்கிறது மிகவும் ஆக்கப்பூர்வமாக இருந்துச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். எப்பவும் போல idumbavanam karthick அவர்கள் துப்பாக்கியிலிருந்து வெளிவரும் தோட்டாக்கள் போல் தரவுகளின் அடிப்படையில் அடுத்தடுத்த விஷயங்களை வந்து எடுத்து முன் வச்சிருந்தாரு. ஆரோக்கியமாக போயிட்டு இருந்த இந்த ஒரு கலந்துரையாடல்ல கொஞ்சம் கூட அடிப்படை நாகரிகம் இல்லாமல் ஒரு பொது பிரச்சனைகளை பத்தி பேசிக் கொண்டிருக்கும் போது என்னடா இவங்க இப்படி அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் எடுத்து வச்சிட்டு இருக்காங்களே அப்படிங்கிறத சமாளிக்க முடியாம தனி மனிதனுடைய வாழ்க்கை முறைக்குள்ள போய் yazhini அவர்கள் வந்து கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அதாவது yazhini அவர்கள் முன்வைக்கக்கூடிய பல விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, தமிழ் பத்தி பேசுறாங்க, தமிழ் தேசியம் பத்தி பேசுறாங்க. ஆனா அவங்க குழந்தைகளை வந்து இந்த மாதிரி இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிக்க வைக்கிறாங்கிறத மறைமுகமா சொல்ல முயற்சி செய்யறாங்க. அது வந்து பல விவாத பொருள்களாக இருந்தாலும் ஒரு அரசியல் மேடைகள் வரும்பொழுது நாம வந்து ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையை வச்சு நம்ம அரசியல் பண்ண போறதில்ல, பொது பிரச்சனை அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். தனி மனித உரிமைகள் ஒன்று இருக்கு, அந்த உரிமைகள் வந்து கடைபிடித்து போயிட்டு இருக்கிறதா இருக்கட்டும் பல விஷயங்கள். இதுல வந்து yazhini அவர்கள் முன்வைத்த ஒரு சில கருத்துக்களை வந்து நம்ம பேசும்போது பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ என்னன்னா நாங்கள் வந்து கல்வி கொடுத்துருக்கோம், அவங்கள வந்து வளர்த்து எடுத்திருக்கோம், பல வருஷமா வந்து இவங்களை வந்து கட்டமைச்சு நாங்கள் மருத்துவர் ஆக்கணும், இன்ஜினியர் ஆக்கணும்னு சொல்லி முயற்சி செய்கிறோம். ஆனால் இங்கே வரவங்க எல்லாருமே என்ன செய்யறாங்க அப்படின்னா, அவங்கள வந்து படிக்க போகாதீங்க மாடு மேய்க்க போங்க, படிக்க போகாதீங்க கல்ல இருக்க போங்க அப்படிங்கிற ஒரு கருத்து வந்து முன் வச்சாங்க. அதுக்கு idumbavanam karthick அவர்கள் வந்து ரொம்ப தெளிவாக வந்து சொல்லியிருந்தார், நாங்கள் எங்கேயுமே வந்து படிக்க வேண்டாம் அப்படின்னு நாங்கள் சொல்லவே இல்லை. நாங்கள் வந்து ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை தரமான இலவசமாக கல்வியையும் மருத்துவத்தையும் தருவோம் அப்படிங்கிறது தான் எங்களுடைய வரையறையில நாங்கள் வச்சிருக்கோம். படித்தவர்களுக்கும் படிக்காதவர்களுக்கும் அரசாங்க வேலையை கொடுக்கும் முயற்சியில் இருக்கும் பொழுது ஆடு மாடு மேய்க்கும் தொழிலை நாங்கள் அரசு பணியாக மாற்றுவோம், அந்த பணியை தரம் உயர்த்துவோம், அந்த பணியை செய்யக்கூடிய வழிமுறைகளை சரியாக செய்வோம், அதில் வேலை செய்பவருக்கு நாங்கள் ஊதியம் கொடுப்போம். இங்கே முழுக்க முழுக்க தற்சார்பு பொருளாதாரம் என்பது இந்த விவசாயத்துல இருந்தே ஆரம்பிக்கப்படுகிறது. இந்த விவசாயம் ஒண்ணு இல்லைன்னா நீங்க நம்ம சாப்பிட்றதுக்கு சாப்பாடும் பாலும் முட்டையும் மீனும் கறியும் வராது அப்படிங்கிற விஷயத்தை அழுத்தம் திருத்தமா சொல்லி idumbavanam karthick அவர்கள் வந்து நேரடியான ஒரு பதிலை வந்து முன் வச்சிருந்தார். இந்த ஒரு வாதத்தை இல்லை இந்த ஒரு விவாதத்தை yazhini அவர்களால் வந்து பொறுத்து கொள்ள முடியல. ஏன்னா இந்த முழு காணொலியை பார்க்கும் பொழுது நான்கு விருந்தினர்களுமே பேசும்பொழுது ஒருத்தருக்கு ஒருத்தர் முகத்தை பார்த்து பேசிக்கொண்டார்கள். ஆனால் idumbavanam karthick அவர்கள் பேசும்பொழுதோ இல்லை நம்மளுடைய பொன்ராஜ் அவர்கள் பேசும்பொழுதோ இல்லை ஜெகதீஸ்வரன் அவர்கள் பேசும்பொழுதோ இந்த yazhini அவர்கள் வந்து இவங்க பேசும்போது அவங்க முகத்தை பார்க்கறதுக்கான தைரியமே அவங்க கிட்ட இல்லை. அவங்க வந்து கைபேசி பார்த்துட்டே இருக்காங்க, பார்த்துட்டே இருக்காங்க, ஒரு பதட்டத்திலேயே இருக்காங்க. ஏன்னா அடுக்கடுக்கான அடுத்த கட்ட தகவல்களை எடுத்து தரவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து இங்க வந்து பேசப்பட்டது. முக்கியமாக ஜெகதீசன் அவர்களுக்கு பெரிய வாழ்த்துக்கள். ஏன்னு கேட்டீங்கன்னா அவர் வந்து இந்த கட்சி நம்ம எதை நோக்கி போயிட்டு இருக்கோங்கிறது தெரியாம மாறி போயிட்டு இருக்குங்கிறத உணர்ந்து சரியான அரசியல் படுத்தப்படணும், இளைஞர்கள் வந்து இங்கே அரசியல் படுத்தப்படவில்லை அப்படிங்கிற விஷயத்தை வந்து ரொம்ப ஆக்கப்பூர்வமாக வந்து தெரிய வச்சிருந்தார். அது மீறி போக நெறியாளர் அவர்கள் வந்து கலந்துரையாடலை சிறப்பாக செய்திருந்தார். மற்றும் நாலு பேருடைய கருத்துலையுமேவும் வேலை வாய்ப்புகளை பற்றி வரும் பொழுது தவறான கருத்துக்களை yazhini அவர்கள் வந்து முன்வைக்கும் பொழுது idumbavanam karthick அவர்கள் வந்து அரசாங்கத்தால் வெளியிடப்பட்ட கருத்தை வந்து வெளியிட்டிருந்தார். அதாவது பத்து லட்சம் வேலை வாய்ப்புகள், பத்து லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகள் உருவாக்கி தருவோம் அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து yazhini அவர்கள் சொல்றாங்க, கொடுத்துருக்கோங்கிறாங்க. அதாவது திமுக வந்து பத்து லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வாங்கி தரோம்னு அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்திருந்த மாதிரியும், நாங்கள் பன்னிரெண்டு லட்சத்துக்கு மேல வேலை வாய்ப்புகள் உருவாக்கி கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து yazhini அவர்கள் முன்வைக்கிறார்கள். idumbavanam karthick அவர்கள் வந்து இல்லை, நீங்க வந்து ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு உருவாக்குனதா அரசாங்க ரீதியாக அறிக்கை வந்து கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொன்னாரு. இரண்டு பேத்துக்கு வாக்குவாதம் ஆகுது. மார்ச் மாசம் கொடுக்கப்பட்ட தகவலை நீங்க சொல்றீங்க கார்த்திக், நான் வந்து செப்டம்பர் மாசம் நடந்த தகவல் சொல்றேன்னு சொல்லி yazhini அவர்கள் சொன்னார்கள். அதுக்கப்புறம் அது கொஞ்சம் காரசாரமான கலந்துரையாடலாக மாறி போகிறது. அப்படி போகும்பொழுது idumbavanam karthick அவர்கள் என்ன சொல்லி முடிக்கிறார் அப்படின்னா, இன்னைக்கு இளைஞர்களுக்கு கையில ஏஐ தொழில்நுட்பம் இருக்கு, கையில தகவல் இருக்கு, எது உண்மை என்று அவர்களை ஆராய்ச்சி பண்ணி தெரிந்து கொள்ளலாம் அப்படிங்கிற முடிவை வந்து மக்கள் கையில கொடுத்துட்டு முடிக்கிறாரு. அதன் விளைவாக நானும் போய் சாட்ஜிபிடியை பயன்படுத்தி இந்த தகவலை ஏற்க முயற்சி செஞ்சேன். இதுல வந்து திமுக வந்து வேலைவாய்ப்பு பத்து லட்சம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கி தரங்கிற வாக்குறுதி கொடுத்தது உண்மை. ஆனால் அதிகாரப்பூர்வமாக ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் இளைஞர்களுக்கே வேலைவாய்ப்புகள் வந்து உருவாக்கப்பட்டிருக்கிறது அப்படி என்பதுதான் உண்மை. yazhini அவர்களுக்குரிய பன்னெண்டு லட்சத்துக்கு மேல வேலைவாய்ப்புகள் நாங்கள் உருவாக்கியிருக்கோம்னு சொல்றாங்க அப்படின்னா அது இன்னும் அரசாங்க ரீதியிலிருந்து அதிகாரப்பூர்வமாக வெளிப்படுத்தப்படவில்லை அப்படிங்கிறது தான் இங்க ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அதனால இந்த நேரம், இந்த நொடி, இந்த நிமிடத்தை பொறுத்த வரைக்கும் கார்த்திக் அவர்கள் கூறிய கருத்து தான் சரி என்று நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. அதுமீறி போக ஆர்எஸ்எஸ் பிஜேபியை பற்றி ரொம்ப தெளிவாக yazhini அவர்கள் பேசியிருந்தாங்க. அதாவது ஒரு கரப்ஷன், அந்த கரப்ஷனை அடிப்படையாக வச்சு நாங்கள் கரப்ஷன் வந்து ஒழிச்சிருவோம்னு ஒரு கூட்டம் உருவாகும். அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய கரப்ஷனுக்கு எதிராக கூடிய இளைஞர்கள் எல்லாருமே உருவாகி அந்த கூட்டத்தை போய் சேருவாங்க. உடனே ஆர்எஸ்எஸ் வந்து அப்படியே அந்த கூட்டத்தை அவங்க பக்கம் எடுத்துக்கும். அதே மாதிரி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பெரியாரை வந்து வளர்த்தெடுக்க முடியல, பிஜேபிக்கு பெரிய பிரச்சனையா இருந்தது. அப்போ பெரியாரை எதிர்த்து ஒரு அரசியல் பண்ணோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் அந்த பருப்பு வேக மாட்டேங்குது அப்படிங்கிறதுனால பெரியாரை ஆதரித்து விஜய் வந்து இறக்கியிருக்காங்க. இப்ப விஜய் அவர்கள் சொன்ன உடனே பெரியாரை நிறைய பேர் ஏத்துக்கிற மாதிரி இருக்கு. இப்ப விஜய் அவர்கள் வந்து பிஜேபி வந்து அப்படியே எடுத்துக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய கருத்துக்களை வந்து சொல்லியிருந்தாங்க. பயங்கரமான கருத்து. அரசியல் ரீதியா இப்படிலாம் நாங்கள் யோசிச்சதே கிடையாது, இப்படிலாம் பண்ணுவாங்களா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஹீலர் பாஸ்கர் அவர்கள் கூட பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பினாமி அரசியல் பத்தி ஒரு காணொலி வெளியிட்டிருந்தார். அதுலயுமே இப்படிதான் எதிர்கட்சிகள் வந்து ஒரு கட்சியை காசு செலவழிச்சு வளர்த்து எதிர்வாக்குகளை அவங்கள அறுவடை செஞ்சு கடைசியில் அவங்கள வாங்கிக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு பினாமி அரசியல் சொல்லிட்டு. இவ்வளவு ஆழமா அரசியல் இருக்கக்கூடிய சூழ்ச்சிகளை பத்தி பேசக்கூடிய டாக்டர் yazhini அவர்கள் கரப்ஷனுக்கு எதிராக ஒரு கட்டமைப்பை உருவாக்கி அந்த கரப்ஷனுக்கு எதிரான கட்டமைப்பை ஆர்எஸ்எஸ் வந்து வாங்கிக்கணும்னு சொல்லக்கூடிய நீங்கள் அந்த கரப்ஷனை ஏன் உங்க ஆட்சியில செய்றீங்க? ஏன் உங்க ஆட்சியில கரப்ஷன் தலைவிரிச்சு ஆடுது? எதனால ஊழல் அப்படிங்கிறது அதிகமா இருக்கு? அது இருக்க போய் தான் அதுக்கு எதிரான ஒரு சக்தி உருவாகுது. சூப்பரா சொல்லியிருந்தார் ஜெகதீசன் அவர்கள். ஊழல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிறத எதிர்க்கிறதுனால தானே இந்த ஊழல் செய்யாம இருக்கிற யாருக்கா போறது? பத்திரப்பதிவுல ஊழல், பிறந்த சர்டிஃபிகேட் வாங்க போனோம்னா அதுலயுமே நாற்பது ரூபா எக்ஸ்ட்ரா கொடுக்கணும், ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்கிறது ஊழல் அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலையுமே ஊழலை நீங்க வச்சுக்கிட்டு அந்த ஊழலை அழிக்காம நீங்க ஊழல் செஞ்சுட்டே இருப்பீங்க. அதை எதிர்க்கிறவனை நீங்க வளர விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அப்போ இந்த அளவுக்கு உலக அளவுல அரசியலை பற்றி தெரிஞ்சுக்கக்கூடிய மருத்துவர் இல்ல டாக்டர் yazhini அவர்கள் ஏன் அடிப்படை மக்களுடைய பிரச்சனையை புரிஞ்சுக்கிறது இல்ல? அடிப்படை மக்களுடைய அன்றாட வருமானத்துல ஆடு மாடு வளர்ப்பது இருக்குதுங்கிறது ஏன் புரியுறது இல்ல? ஏன் வந்து இயற்கை சார்ந்த விவசாயிகள் விவசாயம் என்பது ஏன் புரியுது? இப்ப கூட டெல்டா மாவட்டங்கள்ல எங்களுடைய நெல்லுக்கெல்லாம் எந்த ஒரு மதிப்புமே இல்லைன்னு ஒரு விவசாயி ரொம்ப புலம்பி தவிச்சு சொன்னாரு. இதெல்லாம் உங்க கண்ணுக்கு ஏன் தெரியறது இல்ல? படிப்பறிவு கொடுத்த நாங்க, படிக்க வச்ச நாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நீங்கள் ஏன் டாஸ்மாக திறந்து வச்சு குடிக்க வைக்கிறீங்க? டாஸ்மாக திறந்து வச்சு குடிக்க வைக்காம இருந்திருந்தாலும் இங்க ஆல்மோஸ்ட் நாற்பது சதவீதத்துல இருந்து அறுபது சதவீதம் குற்றங்கள் குறையுமே, சாலை விபத்துகள் குறையுமே, இளம் விதவைகள் உருவாகிறது தடுக்கப்படுமே. ஏன் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் தானே, ஏன் இதெல்லாம் நீங்க செய்ய மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறப்போ ஒருத்தன் ஆக்கப்பூர்வமா நீங்க வந்து விவசாயத்தை நோக்கி திரும்புங்க அப்படின்னு சொல்றதுங்கிறது உங்களுக்கு அவ்வளவு பெரிய பயமாவும் அவ்வளவு பெரிய பிரச்சனையா மாறுது அப்படின்னு பார்த்தோம்னா, அப்ப எந்த அளவுக்கு இந்த விவசாயம் என்பது கார்பரேட் கம்பெனிகளாலும் பெரும் முதலீட்டாளர்களாலும் கையாளப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறதுங்கிறத நம்ம வந்து புரிஞ்சு கொண்டிருக்கோம். இன்னைக்கு சாதாரண மனிதன் கையில் இருக்கக்கூடிய இந்த ஒரு விவசாயம் என்பது முழுக்க முழுக்க ஒரு கார்பரேட் கம்பெனிகளின் கைகளுக்கு போயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்துல நாம அதை அன்றாட வாழ்க்கை முறைக்கு பயன்படுத்த முடியாதுங்கிறது தான். ஸோ தற்சார்பு பொருளாதாரம், இயற்கை உணவு, அதே மாதிரி நம்மளுடைய தரமான இலவசமான கல்வி மற்றும் மருத்துவங்களை கொடுக்கணும் அப்படின்னு முழக்கமிட்டு கொண்டு இருக்கக்கூடிய செந்தமிழன் சீமான் போன்ற அரசியல்வாதிகளுக்கு நம்மளுடைய ஆதரவை தெரிவிப்போம். இளைஞர்களாகிய நீங்கள் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கீங்க அப்படின்னா முக்கியமாக நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். உங்களுக்கான அரசியல் யார் செய்கிறாங்க அப்படிங்கிறத அலசி ஆராய்ஞ்சக்கூடிய பொறுப்பு உங்களுடையது. யாருக்கு வாக்களிக்க வேண்டும் அப்படிங்கிற உரிமையும் உங்களுடையது. தயவு செய்து சிந்தித்து வாக்களியுங்கள். அதுக்கு நீங்கள் யாருக்கு வாக்களிச்சாலும் தவறு கிடையாது. ஆனால் சிந்திக்காமல் திரைக்கவர்ச்சி மட்டுமே, எனக்கு பிடித்த நபர் என்பதனால் மட்டுமே, எனக்கு தெரிந்த நபர் என்பதனால் மட்டுமே அவருக்கு நான் வாக்களிப்பேன் அப்படின்னு ஒரு கூட்டத்தின் மனப்பான்மை, அதாவது இது குரூப் சைக்காலஜின்னு சொல்லுவாங்க. அப்படி என் நண்பன் வந்து அவருக்கு போடுறோம்னு சொன்னார், ஆனால் நான் போடுறேன், அந்த இதுக்கு வராமல் நான் ஒரு வாக்களிக்க போறேன், என்னுடைய வாக்குங்கிறது சரியான ஆளுக்கு போய் சேருதாங்கிறத நீங்க யோசிச்சு ஆராய்ஞ்சு உங்க வாக்கை செலுத்துவேன்னு நினைக்கிறேன். இதை முதல் முறை பீமன் வலையொலியை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தெரிவிங்க. அடுத்த காணொலி சந்திக்கலாம். நன்றி.